TN360 iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கு ஆன்மீக பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் சரி, நிறைய யூடியூப் சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்குமே சரி, ரொம்ப பேருக்கு இருக்கக்கூடிய உடல் ரீதியான பிரச்சனை என்னன்னு பார்த்தா சர்க்கரை வியாதி, டயபெட்டிஸ். இந்த சர்க்கரை வியாதிக்காரர்கள், இந்த சர்க்கரை வியாதி நம்மளுடைய ஜாதகத்தினால எந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்துக்கு சர்க்கரை வியாதி வரும், இந்த சர்க்கரை வியாதிக்காரர்கள் என்ன மாதிரியான விரதமோ என்ன மாதிரி பூஜைகள் பண்ணா இந்த நோயினுடைய தாக்கத்திலிருந்து அவங்க விடுபட்டு வருவாங்க, இந்த சர்க்கரை வியாதிக்காரர்கள் யாரும் ரொம்ப அதிகமான கஷ்டத்தை கொடுக்கும், ஒவ்வொருத்தருக்கும் இது மாறுபடும், அது அவரவருடைய ஜாதகத்தை பொறுத்தது. சரி, இதை எப்படி நம்ம எளிதா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யார் ஒருத்தருடைய ஜாதகத்துல அவங்க பிறந்த லக்னத்துல இருந்து ஆறாவது வீட்டில் சுக்கிர பகவான், நல்லா புரிஞ்சுக்கணும், ஆறாவது வீட்டுல சுக்கிர பகவான் தனித்து இருந்தாலோ அல்லது ராகு அல்லது கேது அல்லது சனி இவர்களோட சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக சர்க்கரை வியாதியினுடைய பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது அந்த ஜாதகருக்கு வருமானம், பொருள், பணம், புகழ் இதெல்லாம் அதிகமா இருக்குன்னா அதுவும் அதிகமா கிடைக்கும். அதனாலதான் நம்ம சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது ரொம்ப பணக்கார வியாதின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த சர்க்கரை வியாதியாகப்பட்டது லக்னத்துல இருந்து ஆறுல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாலோ, ஆறாம் வீடு சுக்கிரனுடைய வீடா இருக்கக்கூடிய ரிஷபம் துலாமாகவோ இருந்தாலோ, இல்ல ஆறாம் வீட்டில் சுக்கிரன் கேது சனி ராகு இவர்களுடைய சேர்க்கையில் இருந்தாலும் கண்டிப்பாக ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும். சரிங்க, இப்ப 10 பேர்ல பார்த்தோம்னா 5 பேருக்கு கண்டிப்பா இப்ப வந்து டயபெட்டிக் இருக்கதான் செய்யுது. சர்க்கரை வியாதிங்கிறது இப்போ ஒரு காமனான ஒரு விஷயமா போயிடுச்சு, எல்லாருக்கும் சர்வசாதாரண ஒரு விஷயம். டாக்டர் கிட்ட போனாலே முதல்ல நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய பிபி செக் பண்றாங்க, ரத்த அழுத்தத்தை பாக்குறாங்க, அடுத்தது சர்க்கரையின் அளவை பார்த்துட்டு தான் நமக்கு சொல்றாங்க. ஒரு காலத்துல சர்க்கரையின் அளவு வேற மாதிரி இருந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துல சர்க்கரையின் அளவு உயர் சர்க்கரைக்கு ஒரு அளவு வச்சிருக்காங்க, குறைந்த சர்க்கரைக்கு ஒரு அளவு வச்சிருக்காங்க. இது எல்லாமே மாறிட்டே இருக்கு. இது வந்து மருத்துவ உலகம் சார்ந்தது. நம்ம ஜோதிடம் சார்ந்த விஷயத்துல இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியுமா? கண்டிப்பா முடியும். அப்பேற்பட்ட பரிகாரத்தை சொல்றதுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, அந்த விரத முறையுமே அந்த விரதத்தை எப்படி நம்ம கடைபிடிக்கணும்னு சொல்லலாம். இந்த சர்க்கரை நோயால் ஒருத்தர் பாதிக்கப்படுவார்னு முன்கூட்டியே ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது ஒரு விதம். அதாவது ஒரு 20 வயசுக்கு முன்னாடியே ஜாதகத்தை பார்த்து இவங்களுக்கு கண்டிப்பா 40 வயசுக்கு மேல கண்டிப்பா சர்க்கரை வியாதி வரும்ன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அது வந்து அவர்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சரி, வந்து சர்க்கரை வியாதி இப்ப வந்துருச்சு, இப்ப சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் வந்து அதற்கான மருந்துகள் எடுத்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இதுல இருந்து கொஞ்சம் அதோட வீரியத்தை குறைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபட வேண்டிய நவகிரக தெய்வம் சுக்கிர பகவான்.
இந்த சுக்கிர பகவானை யார் ஒருத்தவர்கள் சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த நோயிலிருந்து விடுபடலாம். சரிங்க, இந்த சுக்கிர பகவானை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, சுக்கிர பகவானுக்கு விசேஷமான கிழமைனா வெள்ளிக்கிழமை தான். புரியுதுங்களா? இந்த சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமையில வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. சரிங்க, வெள்ளிக்கிழமையில சுக்கிரனை வழிபாடு பண்றோம். அதற்கு அடுத்தபடியா என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானை சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கும் தீபம் ஏற்றணும். சிவனுக்கும் அம்பாளுக்கும் தீபம், ஒவ்வொரு நெய் தீபம் தனித்தனியாக மொத்தம் 3 நெய் தீபங்களை ஏத்துங்க. சுக்கிர பகவானுக்கு நவகிரகத்துல போயிட்டு தீபம் ஏத்துங்க. இதை பண்ணிட்டு வாங்க. அதற்கு அடுத்தபடியாக மொச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, மொச்சை. இந்த மொச்சை பயிரை சுண்டல் செய்து பசுமாட்டிற்கும் கொடுக்கலாம். இல்ல நம்ம வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களுக்கு, பெண் தெய்வங்கள் உள்ள கோவில்களுக்கு இந்த மொச்சை தானியத்தை சுண்டல் செய்து மாலை நேரத்துல, காலையில தான் சிவன் கோவில்ல நவகிரகத்துக்கும் அம்பாளுக்கும் சுக்கிர பகவானுக்கும் நெய் தீபம் ஏற்றணும். இது போதும். மாலை வேளையில சாயந்தரத்துல, வெள்ளிக்கிழமை சாயந்தர வேளையில மொச்சை தானியத்தை சுண்டல் செய்து அருகாமையில் உள்ள பெண் தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்கள்ல இதை நெய்வேத்திய பொருளை சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி மற்றவர்களுக்கும் கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது. இதை நீங்க படிப்படியா பண்ணிட்டே வரும் பொழுது, ஒவ்வொரு வாரமும் பண்ணிட்டு வரும் பொழுது 3 மாதத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் வந்தே தீரும். அதுக்காக நாங்க மாத்திரை மருந்துலாம் எடுத்துக்க வேண்டாம்னா அது ஒரு பக்கம் இருக்கலாம். இருந்தாலும் இதோட வீரியத்தை கட்டுப்படுத்த முடியாம தானே நம்மளுக்கு மருந்து மாத்திரை சாப்பிடுறோம். அந்த வீரியம் கண்ட்ரோலுக்குள்ள வர்றதுக்கு இது மிக எளிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுதே மறக்காம என்ன பண்ணணும்னா, ஒரு வெள்ளை துணியில 27 நல்ல நிலையில இருக்கக்கூடிய மொச்சை பயிரை ஒரு மூட்டை மாதிரி கட்டி, யார் ஒருத்தங்க சர்க்கரை வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய தலையணைக்கு கீழே அதை வச்சு படுத்துக்கணும். இப்படியாக 90 நாட்களும் அந்த தலையணைக்கு கீழே அந்த மொச்சை தானியம் இருக்கணும். 90 நாள் கழித்து காலையில எழுந்து குளித்து, அது என்ன கிழமையா வேணாலும் இருக்கலாம், அந்த மொச்சை தானியத்தை நம்மளுக்கு வலது பக்கம் 3 முறையும் இடது பக்கம் 3 முறையும் சுத்திட்டு நீர்நிலைகள்ல ஏரி குளங்கள்ல அதை போட்டுட்டு குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு, அதற்கு பிறகு அம்மன் கோவில்ல போயிட்டு அர்ச்சனை, உங்க பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு அம்மனுக்கு பால் சாதம் அல்லது பால் பாயாசம் நெய்வேத்தியம் பண்ணி மொச்சை தானியத்தை நவகிரகத்துல சுக்கிர பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்து தானமா கொடுங்க. இப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பாக சர்க்கரை வியாதியினால் ஏற்பட்ட இந்த கொடுமையான பலன்கள் தீரும். இன்னும் ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பரிகாரம் ஒன் பை ஒன்னா நீங்க பண்ணலாம். அடுத்ததா ஒரு பரிகாரம், சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு நிறைய கோவில்கள்ல கோவில் யானைகள் இருக்கும் தெரியுமா? அந்த கோவில் யானைகளுக்கு கரும்பு தானமா கொடுங்க. அந்த கரும்பு தானமா கொடுக்கும் பொழுது, அதுவும் வெள்ளிக்கிழமையில கோவில் யானைகளுக்கு கரும்பு தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக சர்க்கரையின் அளவு உங்க உடல்ல இருந்து குறையறத நீங்க கண் கூட பார்க்கலாம். இதை நீங்க வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. 3 மாசம் 90 நாளுக்குள்ளே சர்க்கரையின் அளவு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இதற்கு இந்த எளிமையான விரத முறையை கடைபிடிங்க. சர்க்கரை வியாதியையும் மற்ற வியாதிகளும் ஒவ்வொன்றா கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய பரிகார முறைகள் இருக்கு. அதை நான் ஒவ்வொரு வீடியோ பதிவுல கொடுக்குறேன். உங்களுக்கு உங்களுடைய உடல்ல எந்த அளவுக்கு சர்க்கரை இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி மருந்தையும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தையும் பண்ணிட்டு வாங்க. அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையின் அளவு கண்டிப்பாக கட்டுக்குள்ள வந்துடும். அதற்கு தான் இந்த பரிகார முறையை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மேலும் ஏதேனும் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும், உடல் நோய் சார்ந்த விஷயங்கள், மற்ற எந்த விஷயங்கள் ஜோதிடத்துல தெரிஞ்சுக்கணும், சார் எங்க ஜாதகத்துல சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கு, 6ஆம் வீட்டுல இந்த கிரகம் இருக்கு, அப்ப எனக்கு என்ன நோய் வரும், என்ன நோயினால நாங்க பாதிக்கப்படுவோம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் உங்க ஜாதகத்தையும் எங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த நோயிலிருந்து நீங்க விடுபடுவீங்களா, இல்ல அந்த நோய் வந்து தீராத நோயா உங்களுக்கு இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். ஆகையினால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை இப்ப ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தை பார்த்து அதற்கு என்ன பரிகாரங்கள் தேவைப்படுதோ அந்த பரிகாரத்தையும் நான் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்குறேன். மீண்டும் ஒரு பதிவுல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.